ஹலோ விவர்ஸ், நூலின் சிறப்பு பெயர்கள் அப்படின்னு முதல் ரெண்டு காணொளி போட்டிருந்தோம். இது அந்த ரெண்டு காணொளியோட தொடர்ச்சி, மூணாவது காணொளி. இந்த காணொளி நூலின் சிறப்பு பெயர்களில் இன்னும் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். தமிழின் முதல் இசைப்பாடல் நூல் பரிபாடல். பொருட்கலவை நூல் என அழைக்கப்படுவது பரிபாடல். இயற்கை ஓவியம் என்று சிறப்பிக்கப்படுவது பத்துப்பாட்டு. பத்துப்பாட்டு என்ற தொடரை முதலில் கையாண்டவர் மயிலைநாதர். முருகு புலவராற்றுப்படை என சிறப்பிக்கப்படும் நூல் திருமுருகாற்றுப்படை. பாணாறு சமுதாய பாட்டு என்றும் சிறப்பிக்கப்படும் நூல் பெரும்பாணாற்றுப்படை. கூத்தராற்றுப்படை என சிறப்பிக்கப்படும் நூல் மலைபடுகடாம். நெஞ்சாற்றுப்படை என சிறப்பிக்கப்படும் நூல் முல்லைப்பாட்டு. பத்துப்பாட்டினுள் மிகச்சிறிய நூல் முல்லைப்பாட்டு. பத்துப்பாட்டினுள் நாடகச் சித்திரமாக விளங்கும் நூல் குறிஞ்சிப்பாட்டு. பிற்கால கோவை நூல்களுக்கு வழிகாட்டியாக அமைந்த நூல் குறிஞ்சிப்பாட்டு. தொண்ணூற்றி ஒன்பது வகையான மலர்களை பற்றி குறிப்பிடும் பத்துப்பாட்டு நூல் குறிஞ்சிப்பாட்டு. வஞ்சி நெடும்பாட்டு, பாலைப்பாட்டு, குணக்கடலின் கோமகள் என்றெல்லாம் சிறப்பிக்கப்படும் நூல் பட்டினப்பாலை. பத்துப்பாட்டினுள் அகமும் புறமும் கலந்த நூல் நெடுநல்வாடை. சிற்பப்பாட்டு என சிறப்பிக்கப்படும் நூல் நெடுநல்வாடை. புனையா ஓவியம் என்ற சொல் முதன் முதலில் இடம்பெற்ற நூல் நெடுநல்வாடை. தமிழகத்தின் கடல் வாணிகத்தை பற்றி குறிப்பிடும் நூல் பட்டினப்பாலை. பத்துப்பாட்டினுள் மிகப்பெரிய நூல் மதுரை காஞ்சி. கூடற்றமிழ் காஞ்சிப்பாட்டு என சிறப்பிக்கப்படும் நூல் மதுரை காஞ்சி. அகலகவி என சிறப்பிக்கப்படும் நூல் குண்டலகேசி. விருத்தப்பாவால் அமைந்த முதல் காப்பியம் சீவக சிந்தாமணி. இயற்கை தவம் என அழைக்கப்படும் நூல் சீவக சிந்தாமணி. மனநூல், முக்தி நூல், காமநூல் என்று சிறப்பிக்கப்படுவது சீவக சிந்தாமணி. தமிழ் மொழியின் இலியட் ஒடிசி என்று ஜியு போப் போற்றிய நூல் சீவக சிந்தாமணி. தமிழ் மொழியில் தோன்றிய முதல் சமய காப்பியம் மணிமேகலை. தமிழ் கவிதைகளின் ஒடிசி என சிறப்பிக்கப்படுவது மணிமேகலை. புரட்சி காப்பியம், சீர்திருத்த காப்பியம், அறக்காப்பியம் என்று சிறப்பிக்கப்படுவது மணிமேகலை. தமிழின் இரண்டாவது காப்பியம் மணிமேகலை. தமிழின் முதல் காப்பியம் சிலப்பதிகாரம். தமிழ் கவிதைகளின் இலியட் என்று சிறப்பிக்கப்படும் நூல் சிலப்பதிகாரம். மூன்று நகரங்களின் கதை, குடிமக்கள் காப்பியம், முத்தமிழ் காப்பியம், மூவேந்தர் காப்பியம், உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள், இயலிசை நாடக பொருட்தொடர்நிலை செய்யுள், பத்தினி காப்பியம், நாடக காப்பியம் என்றெல்லாம் சிறப்பிக்கப்படும் நூல் சிலப்பதிகாரம். செங்கண் நெடியாள் சரிதம் என அழைக்கப்படும் நூல் சூளாமணி. குண்டலகேசி என்னும் புத்த சமய காப்பியத்திற்கு எதிராக எழுந்த சமண சமய நூல் நீலகேசி. சொற்போர் நூல் என்று சிறப்பிக்கப்படுவது குண்டலகேசி. பெருங்கதையின் சுருக்கம் என அழைக்கப்படும் நூல் உதயணகுமார காவியம். கொங்குவேள் மாக்கதை என சிறப்பிக்கப்படும் நூல் பெருங்கதை. கொலை தீயது, உயிர் பலி கொடியது என்பதை பாடுபொருளாக கொண்ட நூல் யசோதர காவியம்.
டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்களால் மந்திரகுமாரி என்று திரைப்படமாக்கப்பட்ட காப்பியம் குண்டலகேசி. இயற்கை வாழ்வில்லம் வான்மறை என்றெல்லாம் சிறப்பிக்கப்படும் நூல் திருக்குறள். மொத்தம் நூறு நூலின் சிறப்புகள் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த காணொளி பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் இந்த Barathi Thanjai Academyங்கிற யூடியூப் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் போட்டித் தேர்வு தொடர்பான காணொளிகளை பார்த்து பயனடைந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.